Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன சர்ப்ரைஸான விஷயங்கள் காத்திருக்கிறது அப்படின்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கி இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் உங்களுக்கு மொபைல் தேடி நமது புதிய வீடியோக்களுடைய அப்டேட் வந்து தினசரி கிடைக்கணும்னு ஆசை இருந்ததுன்னா இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்கள் மொபைல் தேடி சுட சுட நமது புதிய rasi palangal வந்துகிட்டே இருக்கும். அதனால நம்ம rasi palangalai மிஸ் பண்ணாமல் உங்களால் பார்க்க முடியும். இது வரைக்கும் ஆதரவு தந்து கொண்டே இருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிமேல் ஆதரவு புதிதாக தரப்போகக்கூடிய உங்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு புதன்கிழமை rasi palangal எப்படி அமையுது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மார்ச் மாதம் 20ஆம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 7ஆம் நாள். இன்னைக்கு வளர்பிறை ஏகாதசி விரத தினங்க. ஏகாதசி விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பு வாய்ந்த ஒன்று. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை நான் உளமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் தனஸ்தானம் வாக்குஸ்தானமான குடும்பஸ்தானத்துல இன்றைய தினம் சந்திர பகவான் வந்து ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான யோகமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. 10ஆம் இடத்துல ராகு சூரியன் புதன் கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் தவிர 9ஆம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் சனி ஆகிய கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரி கிரக அமைப்புகள் எல்லாமே சேர்ந்து இன்றைய தினம் நமது மிதுனராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு நல்ல நன்மைகளை உங்களுக்கு தர காத்திருக்குங்க. குறிப்பாக குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால குடும்ப உறுப்பினர்களுடன் உங்களுக்கு இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் எல்லாமே நீங்கிவிடும். குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனா இன்னைக்கு நீங்க நிதானமாக தாங்க செயல்படணும், அவசரப்படக்கூடாது. எந்த ஒரு காரியமும் எடுத்தாலும் பதற்றம் இல்லாமல் நிதானித்து செயல்படுங்க. இன்றைய தினம் வெற்றிகள் வந்து சேரும். உங்களுடைய செல்வ நிலை உயரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக காணப்படுதுங்க. அதனால உங்க பொருளாதார உயர்வு மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் நீண்ட நாளா நீங்கள் பழகக்கூடிய சில நண்பர்களுடைய நட்புறவுகள் மீண்டும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. நண்பர்கள் மூலமாக நல்ல பெனிஃபிட் இருக்கிறது. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் காரணமாக உங்களுக்கு செயல்பாடுகள் காரணமாக நல்ல செல்வாக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்கள் வேலையெல்லாம் இன்னைக்கு சீக்கிரமாக முடித்து நல்ல பாராட்டுகள் மற்றும் நல்ல நிம்மதி பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. குடும்பத்தோட நல்ல பயணங்களுக்கான வாய்ப்புகளும் உண்டு. இன்னைக்கு உங்களுக்கு தன வரவுகள் நிறையவே இருந்தாலும் அதற்கேற்ப செலவுகளும் அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. அது உங்களுக்கு நல்ல நன்மைகளை கண்டிப்பாக ஏற்படுத்தி தரும். நிறைய காரியங்களை இன்னைக்கு நீங்க சந்தோஷமாக ஈடுபட்டு நிறைய வெற்றிகளை பெற முடியும். அதனால நீங்க உழைக்க தயங்கக்கூடாதுங்க. உங்க முயற்சிகளை தயங்காமல் நீங்கள் போட்டுக்கொண்டே இருங்கள்.
குறிப்பாக உங்கள் பேச்சு திறமையின் மூலமாக புதிய புதிய வாய்ப்புகளை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். நல்ல வாய்ப்புகள் அப்படின்றது கண்டிப்பாக எல்லாருக்குமே கிடைக்காது. இன்னைக்கு உங்களால் வந்து புதிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். அதற்கு உங்கள் நாவன்மையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பேச்சு திறமையை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் சாதகமான நல்ல சூழலை உருவாக்கி நல்ல பெனிஃபிட்டை கண்டிப்பாக பெற முடியுங்க. உங்களுக்கு நல்ல செய்திகள், சாதகமான செய்திகள் வெளியூரிலிருந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு வலுவாக இருக்குதுங்க. எனவே நீங்களும் வந்து அதிகமான சந்தோஷம் பெறுவீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா எதிர்பாராத வகையில உங்களுக்கு திடீர்னு எதிர்பாராத உதவிகள் எல்லாம் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. நல்ல வாய்ப்புகள் உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். நல்ல உதவிகளும் கிடைக்கும். எனவே அற்புதமான ஒரு நாள். நிறைய காரியங்களை நீங்கள் ட்ரை பண்றது தான் உங்களுக்கு ஒரே வேலை. நீங்கள் அதை முயற்சி செய்து கொண்டே இருங்கள். கண்டிப்பாக அதிகமான லாபத்தை நீங்கள் பெற முடியும். நல்ல பெனிஃபிட்டான சூழ்நிலையை உருவாக்கி கொள்ள முடியுங்க. நீங்க மற்றவங்களை வந்து குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்கிறத வந்து அந்த மனப்போக்கெல்லாம் தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். கேலி கிண்டல் யாரையும் பண்ணாதீங்க. மற்றவங்களை பொறுத்த கருத்துக்களை நீங்கள் வெளியிடுறதை தவிர்க்கிறது நல்லதுங்க. ஈவன் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் யாரையும் வந்து இன்னைக்கு கருத்து தெரிவிக்க வேண்டாம். யாரை பற்றி இன்னைக்கு எந்த விதமான அவதூறு பேச்சுக்களையும் இன்னைக்கு பேசிட வேண்டாங்க. உங்கள் எதிர்காலத்திற்காக நிறைய முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால வியாபார வாழ்க்கை நல்ல ஒரு எதிர்காலத்திற்கான நல்ல வளத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே தாராளமாக முதலீடுகள் குறித்த ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. சில பேருக்கு தங்க நகைகள் வாங்கணும், விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கணும் அப்படின்ற மாதிரியான ஆசைகள், பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய ஆசைகள் இன்னைக்கு இருக்கிறது. அதிலும் நீங்கள் வெற்றிகளை பெற முடியும். இன்னைக்கு நீங்க முயற்சி செய்து கொண்டே இருங்கள். உங்க காரியங்கள், உங்களது எண்ணங்கள் எல்லாமே சிறப்பாக ஈடேறக்கூடிய வாய்ப்புகளை நீங்க பெற முடியுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடன் இன்றைய தினம் கண்டிப்பாக நீங்க பொறுமையாக இருக்கணுங்க. இன்றைய தினம் உங்களுடைய நகைச்சுவையான இயல்பு காரணமாக உங்களை சுற்றியுள்ளவர்களை நீங்கள் ஈஸியாக கவர முடியுங்க. அதிலும் உங்க காதலரையும் நீங்கள் கவர முடியும். இருந்தாலும் உங்க காதலர் கூட நீங்க பழகும் போது கொஞ்சம் டீசெண்டாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் நீங்க எந்த விதமான தீய பழக்க வழக்கங்களையும் இன்னைக்கு உங்க காதலர் முன்னாடி வெளிப்படுத்தக்கூடாது. அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க தேவையில்லாத டென்ஷன்ல இருந்து விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிரந்தரமாக இன்னைக்கு அமையுங்க. நீண்ட காலமா இருக்கக்கூடிய சில டென்ஷன்ல இருந்து நீங்க இன்னைக்கு ரிலீஃப் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சந்தோஷம் கண்டிப்பா உங்களுக்கு அதிகரிக்கும். உங்க வீட்டு மூத்த குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து நீங்க நல்ல ஆலோசனைகளை பெற முடியும். அவர்கள் வந்து உங்களுக்கு வாழ்க்கைக்கு ரொம்ப அத்தியாவசியமான சில ஐடியாக்களை இன்னைக்கு தருவாங்க. அதனால பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப உறுப்பினர்களிடம் உங்களது ஐடியாக்கள் மற்றும் உங்களது எதிர்கால திட்டங்களை நீங்க தாராளமாக சொல்லி நல்ல உதவிகளை, நல்ல ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக் கொள்ளலாங்க. இந்த தினம் மகிழ்ச்சியான ஒரு நல்ல மனநிலையில தான் நீங்க இருப்பீங்க. அந்த சந்தோஷமான மனநிலை உங்ககிட்ட இருந்து மற்றவங்களுக்கும் எளிதில் தொற்றிக்கொள்ளுங்க. அதனால நீங்க போற இடமெல்லாம் கலகலப்பாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. நீங்க இன்னைக்கு அலுவலக பணியில உத்தியோகஸ்தர்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பெண்டிங் வேலையெல்லாம் முடிக்கிறதுல நீங்க ஒரே கண்ணாக இருந்து ஒரே நோக்கத்தோடு நீங்க நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகளை முடித்துவிட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதுக்காக உழைக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. நீங்க அதிக நேரத்தை வந்து தேவையில்லாத விஷயங்களுக்காக செலவிடுறது உங்களுக்கு கண்டிப்பாக மன வருத்தத்தை ஏற்படுத்திவிடும். அதனால உங்களது பெண்டிங்கான வேலைகளை முடிக்கிறதுல கொஞ்சம் நேரத்தை செலவிடுங்கள். அதன் மூலமாக நல்ல பெனிஃபிட் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியம் காரணமாக உங்களுக்கு கொஞ்சம் வருத்தங்கள் ஏற்படலாங்க. நீங்கள் வந்து உங்க வாழ்க்கை துணைக்கு தேவையான ஆதரவையும் அன்பையும் கொடுக்க வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். அவரது உடல் ஆரோக்கியத்தில் அலட்சியம் காட்ட வேண்டாம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் லைட் எல்லோ கலரை யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் 7 இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மிதுன ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இந்த தினம் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸை உங்களால் கிரியேட் பண்ணிக்க முடியும். அதற்கு உங்கள் பேச்சு திறமைகளை பயன்படுத்துங்கள். வரவுக்கேற்ப செலவுகளும் இருக்கிறதுனால பட்ஜெட் போட்டு செலவு பண்ண வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். நாவன்மை அதிகரிக்கும். அதை பயன்படுத்தி நல்ல வெற்றிகளை பெற முடியும். சாதகமான சூழலை உருவாக்கி கொள்ள முடியும். திருவாதிரை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்பாராத நல்ல உதவிகள் உங்களுக்கு திடீர்னு கிடைக்கிறதுனால கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. உங்களது ஆனந்தத்தை அதிகரிக்க வெளியூர்ல இருந்து கூட நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. ஆனால் நீங்கள் மற்றவங்களை பற்றி கேலி கிண்டல் பண்ணுறது, தவறான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் உங்களுக்கு உண்மைத்தன்மை தெரியாமல் பரப்புறதெல்லாம் நீங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லதுங்க. மற்றவங்களை பற்றி எந்த கருத்தும் இன்னைக்கு சொல்லாதீங்க. புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்கள் எதிர்காலத்திற்காக முதலீடுகள் நிறைய செய்யலாங்க. அதற்குண்டான ஆலோசனைகளை உங்கள் வீட்டு குடும்ப பெரியவர்களிடம் நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு நிறைய வெற்றிகள் அதன் மூலமாக வந்து சேரும். வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியமான ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள்ங்க. மேலும் இன்றைய தினம் தங்க நகைகள், விலை உயர்ந்த பொருட்களை வந்து வாங்கணுங்கிற ஆசை உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.